சிவகங்கையில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளினை சிறப்பிக்கும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மிதிவண்டி போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் துவக்கி வைத்தார். சிவகங்கை அரண்மனை வாசல் எதிரே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளி மாணவ மாணவிகளுக்கான விரைவு மிதிவண்டி போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஆண் பெண் இரு பாலகர்களுக்கும் தனித்தனியே நடைபெற்ற போட்டியில் 13, 15, 17 வயதுக்குட்பட்டவர்கள் என 3 சுற்றுகளாக போட்டிகள் நடைபெற்றது. போட்டியின் எல்லையாக 10 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் என நிர்ணயிக்கப்பட்டது. போட்டியினை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், சிவகங்கை நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் ஆகியோர் துவக்கி வைத்தனர். போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசும், முதல் 10 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழும் வழங்கப்பட உள்ளன.